அனைத்து என் இனமான வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க உறவுகள் அனைவருக்கும் திண்டுக்கல் மாவட்ட வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க மாவட்ட அமைப்பாளர் நத்தம் VM பூமி அம்பலத்தின் இனியதோர் காலை வணக்கம். தித்திக்கும் தீப ஒளி திருநாளாம் இந்நன்னாளில் நமது முத்தரையர் உறவு சொந்தங்களுக்கும் அனைத்து எனது இனமான உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் இனியதோர் தீபாவளி நல்வாழ்த்துக்களை இந்நன்னாளில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தீப ஒளி திருநாளில் நமது ஒரு குறிக்கோள், நமது லட்சியம் எல்லாமே ஒன்றே ஒன்றுதான். மதுரையில் ஜனவரி 31 அன்று நடைபெறவுள்ள மாபெரும் மாநாடு, மாநாடு என்பதை விட மாபெரும் முத்தரையர்கள் ஒன்றிணையும் திருவிழா. இந்த திருவிழாவிற்கு நமது அனைத்து இனமான உறவு சொந்தங்களும் நண்பர்களும் இளைஞர்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் பெரும் பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும். எதற்காக இந்த மாநாட்டிற்கு அல்லது இந்த முத்தரையர்கள் ஒன்று திரளும் திருவிழாவில் நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைவருள்ளும் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழலாம். 70 ஆண்டுகால திராவிட அரசியலில் நம்மை வஞ்சித்து கொண்டுள்ள திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக, தேசிய கட்சிகள் காங்கிரஸ், பிஜேபி, எல்லா கட்சிகளுமே மிகப்பெரிய ஒரு வஞ்சிப்பை இந்த சமுதாயம், குறிப்பாக அந்த முத்தரையர் சமுதாயத்திற்கு செய்து கொண்டுள்ளது. 40 இடங்கள் பெரும்பான்மையாக உள்ள இந்த சமுதாயத்திற்கு மிகவும் குறைவான இடம், ஒரு இடம் 2 இடம் என திமுகவில் 5 இடங்களையும் அதிமுகவில் 2 இடங்களையும் கெஞ்சி பிச்சை கேட்கும் நிலையில் இந்த சமுதாயம் மிகப்பெரிய ஒரு கேவலமான நிலையில் தள்ளப்பட்டு கிடக்கிறது.
நமது இனத்தின் காவலர் அண்ணன் KKS அவர்கள் 10 ஆண்டு கால கடுமையான உழைப்பிற்கு பின்னர் இன்று நம் சமுதாயம் முத்தரையர் என்ற ஒரு சமுதாயம் வெளியில் இந்த தமிழ் சமூகத்தில் இருப்பது தற்போதுதான் தொலைக்காட்சிகள், பத்திரிகைகள், அரசியல்வாதிகள் அனைவருக்கும் தெரிய வந்துள்ளது. அரசியல்வாதிகளுக்கு தெரிய வந்துள்ளது என்பதை விட அரசியல்வாதிகள் மறைத்து வந்த இந்த வரலாற்றை, முத்தரையர்களோட வரலாற்றை இனிவரும் காலங்களில் மறைக்க முடியாது என்ற ஒரு சூழலை உருவாக்கியது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க அண்ணன் KKS அவர்கள் தலைமை மட்டுமே. இந்த தலைமை வரலாற்று ரீதியாக இந்த முத்தரையர் பேரரசருடைய வரலாற்றை அனைத்து நமது இன மக்களிடையும் கொண்டு சேர்த்ததன் விளைவாக அரசியல் கட்சிகளும் பத்திரிகை துறைகளும் ஊடகத்துறைகளும் இன்று நம்மை பற்றிய ஒரு விவாதங்களை சிறு சிறு துணுக்குகளாக பேசிக்கொண்டுள்ளது. இன்னும் அதாவது தமிழகத்தில் 8 கோடி மக்கள் தொகை உள்ள இந்த தமிழகத்தில் 2 கோடிக்கும் அதிகமான முத்தரையர் உறவுகள் உள்ளார்கள் என்பதை நம்புவதற்கு எந்த ஒரு பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் அரசியல்வாதிகளும் முன்வரவில்லை. காரணம், இந்த சமுதாயத்தில், முத்தரையர் சமுதாயத்தில் ஒரு எழுச்சி அரசியல் விழிப்புணர்வு என்பது இன்னும் பற்றாக்குறையாகவே உள்ளது. இன்னும் 100-200 ரூபாய்களுக்கு ஓட்டு போடும் சமூகமாகவும் குடிக்கு அடிமையாகவும் உள்ள சமூகமாகவும் உள்ளது என்பது அரசியல்வாதிகள் நன்கு உணர்ந்துள்ளார்கள். குடிப்பழக்கம் என்பதை நம் மக்கள் என்றைக்கு விடுகிறார்களோ அப்போதுதான் நமது தான் சார்ந்த குடும்பமும் மேலோங்கும், தான் சார்ந்த சமுதாயம் மேலோங்கும், தான் சார்ந்த தமிழ்நாடும் நமது இந்தியாவும் மேலோங்கும். குடிப்பழக்கத்தை தயவு செய்து நமது உறவுகள் அனைவரும் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா குறிப்பாக இந்நன்னாளில் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பலவித தவறுகள் என்பதை விட குடிப்பழக்கம் இது போன்ற விஷயங்களை செய்ய முன்வருவார்கள். எனவே அது போன்ற விஷயங்களை தவிர்க்க வேண்டும். தொடர்ந்து நமது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் ஒரே ஒரு முக்கியமான வேண்டுகோள், அந்த சங்கம் ஆரம்பித்த காலம் முதல் இன்று வரை முக்கியமான வேண்டுகோள் என்னவென்றால், நமது மக்கள் மதுப்பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடாது என்பது மட்டுமே.
அதை இந்த தீபாவளி திருநாளில் அனைவரும் சபதம் ஏற்றுக்கொண்டு குடிப்பழக்கத்தை அறவே விட வேண்டும். அப்போதுதான் நமது சமுதாயத்தின் மீது அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் காவல்துறைக்கும் ஒரு இந்த சமூகத்தின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையும் நம்பிக்கையும் வரும். மதுரையில் நடைபெறவுள்ள தென்னகமே திரளும் வலையர் வாழ்வுரிமை மாநாட்டிற்கு தாங்கள் கலந்து கொள்ள வேண்டியதன் முக்கியமான 5 காரணங்கள் என்னவென்றால், அரசியலில் புறந்தள்ளப்பட்டு வீழ்ந்து கிடக்கின்ற இந்த சமுதாயத்தினை ஒரு மிகப்பெரிய வெற்றி பாதைக்கு கொண்டு வர அண்ணன் KKS அவர்களின் கடுமையான 10 ஆண்டு கால உழைப்பின் வெளிப்பாடு இந்த தென்னகமே திரளும் வலையர் வாழ்வுரிமை மாநாடு. கல்வியில் மிகவும் பின்தள்ளப்பட்டு ஊருக்கு 2 நபர்கள் கூட கல்வி கற்க, அதாவது கல்லூரி படிப்பை முடிக்க முடியாத ஒரு அவலமான கேவலமான நிலையில் கிடக்கும் இந்த சமுதாயத்தினை கல்வியில் மேலோங்க இந்த மாநாடு உதவும். பொருளாதாரத்தில் வீழ்ந்து கிடக்கும் இந்த சமுதாயத்தினை பொருளாதாரத்தில் ஓரளவாவது மேலோக்கி கொண்டு வந்திட இந்த மாநாடு ஒரு சிறு உதவியாக இருக்கும். அரசு வேலைகளில் முக்கியத்துவம் இல்லாமல் சில குறிப்பிட்ட சமுதாயங்களுக்கு மட்டுமே அரசு வேலை, அரசு வேலைகளில் சலுகை என்று உள்ள அந்த சமுதாயங்களுக்கு கொடுப்பது தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் இடஒதுக்கீடு என்பதை சரியாக முறையாக இந்த சமுதாயத்தின் 2 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த சமுதாயத்திற்கு உரிய பிரதிநிதித்துவம், உரிய பங்கீடை வழங்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தியும் இந்த மாநாடு அமையும். வலையர் என்ற சொல்லை கேவலமாக எண்ணிக்கொண்டுள்ள நமது இனத்தைச் சேர்ந்தவர்களும் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் புகட்டும் வகையிலும் வலையர் என்றாலே மிகப்பெரிய ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் என்பதனை நிரூபிக்கும் விதமாக இந்த மாநாடு அமையுள்ளது. வலையர் சமுதாயம் பெரும்பான்மையாக உள்ள நமது திண்டுக்கல், மதுரை, தேனி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், இன்னும் புதுக்கோட்டை இதை சுற்றியுள்ள பல கிராமங்களில் வலையர் என்ற பெயரில் பெரும்பான்மையாக உள்ளது. மேற்கு எடுத்துக்கொண்டால் கோவை, திருப்பூர் இது போன்ற அனைத்து மாவட்டங்களிலும் குறைந்தது ஒரு 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் பறந்து கிடக்கின்ற இந்த சமுதாயம் வலையர் சமுதாயம் தென் மாவட்டங்களிலே பெரும்பான்மையாக உள்ளது. இது வலையர் வாழ்வுரிமை மாநாடு அந்த சாதிக்கு அந்த உட்பிரிவுக்கு உகந்தது தானே, நாம் ஏன் கலந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எவருக்கும் வந்துவிடக்கூடாது. ஒட்டுமொத்த முத்தரையர் சமுதாயத்திற்கான மாநாடு இது, திருவிழா. 29 உட்பிரிவில் உள்ளடக்கியுள்ள அம்பலகாரர், சேர்வை, வளையர், வேட்டைக்காரர் நாயக்கர், நாயுடு, முத்துராஜ நாயுடு, இன்னும் பல உட்பிரிவுகள் அடக்கிய அனைவருமே இந்த மாநாட்டில் 29 உட்பிரிவுகளை உள்ளடக்கிய அனைவருமே இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொண்டு நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், அரசியல்வாதிகள் எங்களை புறந்தள்ளினால் தாங்கள் உங்களை புறந்தள்ளுவோம் என்ற ஒரு ஒற்றை குறிக்கோளை இந்த மாநாட்டு மூலமாக காட்ட வேண்டும். எனவே பெரியோர்கள், இளைஞர்கள், பெண்கள், தாய்மார்கள், சிறுவர்கள் எல்லாருமே இந்த மாநாட்டில் ஒரு திருவிழாவிற்கு எப்படி சென்று கலந்து கொள்வோமோ அதே போல் குடும்பத்தோடு இந்த மாநாட்டிற்கு வந்து கலந்து கொள்ள வேண்டும். இந்த மாநாட்டை சிறப்படைய செய்ய வேண்டும். இந்த மாநாடு ஏதோ வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்துக்கான மாநாடு என்று ஒரு எண்ணத்தில் இருந்து விடாமல், இது ஒட்டுமொத்த இந்த முத்தரையர் சமுதாயத்திற்கான ஒரு திருவிழா. இந்த முத்தரையர் சமுதாயத்தை வெளிக்காட்டுவதற்கும் அரசியல்வாதிகளிடம் நமது பெரும்பான்மையை நிரூபிப்பதற்கும் ஒரு மிகப்பெரிய சக்தியாக இந்த தென்னகமே திரளும் வலையர் வாழ்வுரிமை மாநாடு அமைய உள்ளது. எனவே அனைத்து நமது உறவுகளுமே சங்கம் கட்சிகள் பாராமல் பெருந்திரளாக இந்த மாநாட்டை சிறப்பிக்க இன்றிலிருந்து இன்னும் குறைந்தது ஒரு 80 நாட்கள் கூட இல்லை. இந்த நாட்களிலிருந்து வேலை செய்ய ஆரம்பித்தால் நமது களப்பணியாளர்கள், மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி, கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவரும் பெருந்திரளாக இந்த மாநாட்டிற்காக உண்மையான உழைப்பை செலவழித்து இந்த மாநாட்டை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்பதே எமது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இன்னும் ஒரு சில சிறப்பு அம்சங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது இந்த மாநாட்டிற்கு பெருந்திரளாக இந்த மக்களை திரட்டுவதற்கு ஒரு சின்ன குழுக்கள் என்னவென்றால், வாட்ஸ்அப் குழுமம், அதாவது முகநூல் பக்கம், அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாத்துலேயுமே இதில் வந்து சிறு சிறு குரூப் ஓப்பன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் சின்ன குரூப் ஓப்பன் பண்ணுங்கள். அந்த கிராமத்துக்கு, அந்த பஞ்சாயத்துக்கு, ஒரு பஞ்சாயத்துக்கு ஓப்பன் பண்ணும்போது அதில் ஒரு 257 நபர்களை ஒரு வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைக்கலாம். அந்த 257 நபர்களை கட்டாயம் அந்த மாநாட்டுக்குள்ளே இணைங்க. ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் 257 நபர்களை கட்டாயம் அவங்கவுங்க சார்ந்துள்ள பஞ்சாயத்தில் இணைங்க.
அந்த 257 நபர்களை இணைக்கும் போது அவர்களுக்குள்ள இந்த மாநாடு சம்பந்தமாக நம்ம சமுதாயம் சார்ந்த விழிப்புணர்வுகளை அதிகப்படுத்தலாம். இன்னொரு விஷயம், அந்த 257 நபர்களை இணைச்சதற்கு பின்பாக அந்த 257 நபர்கள்லையும் உள்ளே இருக்க சில ஊர்கள் இருக்கும். ஒரு பஞ்சாயத்துனா ஒரு 10 ஊர்கள் இருக்கும். அந்த 10 ஊர்களையும் உள்ள நபர்களை தனித்தனி வாட்ஸ்அப் குழுமம் ஓப்பன் பண்ண சொல்லுங்கள். அந்த வாட்ஸ்அப் குழுமத்தில் அந்த ஊர்களில் உள்ள நபர்களை இணைக்க சொல்லுங்கள். அந்த ஊர், ஒரு ஊர் இருக்குது அப்படின்னா அந்த கிராமத்தில் குறைந்தது ஒரு 100-200 இளைஞர்களை ஒன்று திரட்ட சொல்லுங்கள். அந்த வாட்ஸ்அப் குடும்பத்தில் உள்ள நபர்கள் மட்டுமே நமது மாநாட்டிற்கு வந்தால் கூட, அதாவது நம்ம இலக்கு வைத்துள்ள அந்த 5 லட்சம் நபர்கள் கூடுகின்ற அந்த திருவிழாவை நாம் சிறப்படைய செய்ய முடியும். அதே போல் இதெல்லாம் சிறு சிறு அதாவது ஐடியா, அந்த வாட்ஸ்அப் குழுமம் ஓப்பன் பண்ணுறது. அதே மாதிரி கிளைக்கு, ஊராட்சிக்கு, ஒன்றியத்திற்கு, மாவட்டத்திற்கு, இது போன்ற அனைத்து ஒரு மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து எல்லாத்துக்குமே ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் அதிகப்படியான நபர்களை சேருங்க. ஒரு நபர்கள் 2 நபர்களை அழைத்து வந்து, அதாவது ஒரு குடும்பத்தில் 250 பேர் இருக்காங்கன்னா அவங்க 2 பேர் ஒரு ஆளை கூட்டி வரணும்னு சொன்னால் கூட கிட்டத்தட்ட ஒரு குடும்பம் வந்து ஒரு 1000 பேர்த்த கூட்டிகிட்டு வரும். அதாவது ஒரு வாட்ஸ்அப் குடும்பம் ஒரு 1000 நபர்களை கூட்டி வரும். இப்போ எங்கள் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா நான் ஒரு பஞ்சாயத்துக்கு வந்து ஒரு 100 பஞ்சாயத்தை ஒருங்கிணைச்சு 100 வாட்ஸ்அப் குடும்பம், அதாவது குடும்பம் வச்சுருக்கேன்னா 100 பஞ்சாயத்து வாட்ஸ்அப் குடும்பம் வச்சுருக்கேன்னா ஒரு குடும்பத்துக்கு நான் 250 பேரை சேர்த்துருக்கேன்னா ஒவ்வொரு நபர்களும் குறைஞ்சது அதில் இருக்கவங்க ஒருத்தவங்க 3 நபரை கூட்டி வந்துருங்க அப்படி சொன்னோம், 4 நபர்களை கூட்டி வந்துருங்க அப்படின்னா ஒரு குடும்பம் வந்து 1000 பேர் கணக்காயிடுச்சு. அப்போ 100 வாட்ஸ்அப் குடும்பம், அந்த ஒரு குடும்பத்திற்கு வந்து அந்த 100 பேர் 100 குடும்பம் இந்த மாவட்டத்திலிருந்து 10,000 நபர்களை கூட்டிகிட்டு வர தயாராக இருக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்து சந்தேகத்திற்கே வேலை இல்லை. 10,000 நபர்களை வெற்றிகரமாக இந்த மாவட்டத்திலிருந்து கூட்டி வர தயாராக இருக்கின்றது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் இந்த திண்டுக்கல் மாவட்ட குழுமம். இந்த நிர்வாகிகள் எல்லாருமே தயாராக இருக்கும். இதே போன்று அனைத்து மாவட்டங்கள்லையுமே சிறப்பானதொரு கூட்டங்களை அடுத்தடுத்த ஆலோசனை கூட்டங்கள், நிர்வாகிகளை நியமனம், இது போன்ற அனைத்து விஷயங்களும் மிகச் சரியாக செய்து நமது இளைஞர்களையும் பெரியோர்களையும் பெண்களையும் தாய்மார்களை அதிகமாக இணைங்க நம்மளோட சங்கத்தில். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நன்னாளில் அனைத்து உறவுகளிடம் பேசுங்க, பகிர்ந்து கொள்ளுங்க. நம்ம சங்கம் சார்ந்த விஷயங்களை, அதாவது என்னதான் ஒரு நிகழ்ச்சிகள் இருந்தாலும், நம்ம வீட்டில் முக்கியமான ஃபங்க்ஷன் இருந்தாலும் இந்த நம்ம சமுதாயம் சார்ந்த விஷயங்களை இளைஞர்களிடத்துல பகிர்ந்து கொள்ளுங்க. அந்த மாதிரி அதிகமாக நம்ம பகிர்ந்து கொள்ளும்போது இந்த மாநாடு சம்மந்தமாக பேசுங்க. எப்படி போகலாம் இந்த மாநாட்டிற்கு, எவ்வளோ பேரை நம்ம கிராமத்துலேருந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ற விஷயங்களை இந்த நன்னாளில் எல்லாருமே பேசி மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக மதுரை யானைமலை ஒத்தக்கடையில் ஜனவரி 31 2020 அன்று நடைபெறவுள்ள தென்னகமே திரளும் வலையர் வாழ்வுரிமை மாநாடை மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக அமைய செய்ய வேண்டும். அதற்கு உங்களின் பேராதரவு கட்டாயம் வேண்டும். ஏன்னா இந்த சமுதாயத்தை காப்பதற்காக நமது இனத்தில் ஒரே ஒரு தலைவன் தான் உள்ளார். அதன் ஒற்றை தலைமை தான் உள்ளது. அது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க அண்ணன் KKS அவர்கள் தலைமை மட்டுமே. கண்டவர்கள் எல்லாம் இப்போது நான் அந்த இடத்தில் கொடியேற்றுவேன், இந்த இடத்தில் கொடியேற்றுவேன், அந்த இடத்தில் பொதுக்கூட்டம் போடுவேன், இந்த இடத்தில் பொதுக்கூட்டம் போடுவேன் என்ற மண்டபத்தில் மீட்டிங் அப்படி இப்படின்னு பல விஷயங்களை சொல்லுவாங்க. அதாவது சரியாக முறையாக வழிநடத்தி செல்லும் இந்த சமூகத்தை சீரழிக்க நினைக்கும் ஒரு சில சங்கங்களை நீங்கள் இனம் கண்டு அந்த சங்கங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் தலைமையே சிறந்த தலைமை, அண்ணன் KKS அவர்களே இந்த இனத்தின் பாதுகாவலர் என்பதனை அனைத்து சமுதாயத்திலும் அனைத்து சாதியினரும் உணர்ந்து விட்டார்கள். நமது சாதி நமது சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் உணராத இன்னும் சில நபர்களும் சரியாக உணர்ந்து இந்த சங்கமே இந்த ஒட்டுமொத்த முத்தரையர் சமுதாயத்திற்கான சங்கம், இந்த தலைவரே இந்த ஒட்டுமொத்த முத்தரையர் சமுதாயத்திற்கான தலைவர் என்ற ஒற்றை தலைமையை ஏற்று அனைவரும் சிறப்பானதொரு இந்த மாநாட்டை சிறப்பித்து தர வேண்டும். திருவிழா என்று, அதாவது இந்த மாநாடு என்பதை விட திருவிழா திருவிழா திருவிழா, இந்த திருவிழாவிற்கு அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா தெரியும் என்னடா குறைகளையும் சொல்கிறானே அப்படின்றத இதெல்லாம் சுட்டி காட்ட வேண்டும். அதாவது குறிப்பாக நம்ம தென் மாவட்டத்தில் மாநாடு என்றவுடன் இந்த சதிகார நாசகார சில சங்கங்கள் வச்சுருக்க நாதாரிகள், என்னடா அப்படி பேசுனானுங்க, சில நாதாரிகள் வந்து தென்னகமே திரளும் வலையர் வாழ்வுரிமை மாநாடு மதுரை என்றவுடன் அந்த மதுரை மையப்படுத்தி நம்ம மாநாடு அறிவிச்சிருக்கோம். இந்த செயல்படாத சில சங்கங்கள் இப்போதான் செயல்படுறான்னு கிளம்பிட்டு இந்த நாய்கள் அதாவது தென் மாவட்டங்கள்லேயே அதிகப்படியான கூட்டங்களை நான் இங்கே போய் சந்திக்கிறேன், அங்கே போய் சந்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை, ஒரு சில கூட்டங்களை, என்னதான் இந்த மாநாட்டை நீங்கள் கெடுப்பதற்காக சதிகள் செய்தாலும், என்னதான் இந்த அனைத்து மக்களையும் போய் இல்லாத பொல்லாதையும் சொல்லி இந்த மக்களை திசை திருப்ப நினைத்தாலும், அண்ணன் KKS அவர்களின் கரத்தை வலுப்படுத்த தம்பிகள் அனைவரும் நாங்கள் தூண்களாக உள்ளோம், ஆலமர விழுதுகளாக உள்ளோம். அண்ணன் ஆலமரமாக உள்ளார். இந்த மரத்தினை எக்காலத்திலும் இந்த சமுதாயத்தின் ஆலமரமாக உள்ள அண்ணன் KKS அவர்களையும் நமது பேரரசர் ஆசியோடு என்றைக்கும் நாங்கள் ஒற்றுமையாக இருந்து இந்த ஆலமரத்தை இன்னும் மென்மேலும் வளரச் செய்வோமே விட இது போன்ற ஒரு சில எதிரிகளை நமது அரசர் பேரரசர் வாழும் பேரரசரும் கட்டாயம் பார்த்து கொள்வார்கள்.
இந்த மாதிரி சில சங்கங்கள் வந்து நம்ம பகுதிகளுக்கு வந்தால் கூட கட்டாயம் சொல்கிறேன், என்னடா இப்படி சொல்கிறேன்னா நினைக்க வேணாம். கண்டிப்பாக நீங்கள் அவங்கள எதிர்த்து நிற்கணும். எதிர்த்து என்ன வேணாலும் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கன்னா கட்டாயம் போய் கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டால் தான் தெரியும். ஏன்டா 5 வருஷமாக இல்லாத செயல்படாத, 10 வருஷமாக செயல்படாத அந்த சங்கங்கள் நம்ம தென்னகத்தில் திரளும் அந்த வலையர் வாழ்வுரிமை மாநாடு அறிவித்த பிறகு அங்கே கூட்டம் நடத்துகிறேன், இங்கே கூட்டம் நடத்துகிறேன், இந்த கூட்டத்தில் நீங்களாம் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு இப்போ கிராம கிராமம் போகிறதுக்குள்ள காரணம் எங்கே இந்த KKS ஒற்றை தலைமை இவரோட தலைமையில் இந்த ஒட்டுமொத்த மக்கள் போயிட்டாங்க. 90% மக்கள் அண்ணன் KKS அவர்கள் பின்னால் உள்ளார்கள், அது போயிட்டாங்க. இன்னும் மீதம் இருக்க நபர்களையாவது நம்ம கவர் பண்ணி இந்த எலெக்ஷனில் எப்படியாவது பல்காக ஒரு பெட்டியை வாங்கிடணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட சில சங்கங்கள் வந்து ஓடி ஆடிக்கிட்டு தெரியுது. இதற்கெல்லாம் இந்த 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 சமுதாயத்தில் இந்த மக்கள் இனிமேலும் உங்களோட பொய் புரளிகளை நம்புவதற்கு தயாராக இல்லை. உங்களோட பித்தலாட்டம், உங்களோட நாடகம், கார் தர்றேன், சைக்கிள் தர்றேன், பைக்கு தர்றேன், பணம் தர்றேன், அப்படி இப்படி இந்த ஃப்ராடு பண்ணுறதுக்கெல்லாம் வேலை இல்லை. நத்தத்தில் இருக்க ஒரு சில நபர்கள்ட்டையே நீ உங்களுக்கு பொறுப்பு தர்றேன், உங்கள்கிட்ட பணம் தர்றேன், ஏன்டா இப்போ பணம் கொடுத்து தான் நீங்கள் பொறுப்பு பண்ணணுமா, பணம் தர்றேன், நீங்கள் இந்த பொறுப்பை வாங்கிக்கோங்க, பணம் தர்றேன், நீங்கள் இந்த வண்டியை எடுத்துகிட்டு வாங்க, இங்கே ஒரு கூட்டம் அரேஞ்ச் பண்ணிருக்கோம், பணம் தரேன். ஆதாரப்பூர்வமான ஆடியோ வாய்ஸ்லாம் இதில் இருக்குது, நம்மள்ட்ட இருக்குது. ஒரு குறிப்பிட்ட அதாவது தலைவர், இளைஞர் ஏதாவது நம்ம பொறுப்புலலாம் இருக்காங்களா மாநிலத்தில், அந்த நபர்கள் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி கூட்டத்துக்கு வாங்க, நான் உங்களுக்கு கார் செலவெல்லாம் கொடுத்துட்றேன், கார் வாடகை, அங்கே மண்டப வாடகை, மற்ற எல்லா செலவுகளையும் நானே ஏற்றுக்கிறேன், நீங்கள் கூட்டத்தை மட்டும் கொண்டாந்து காட்டினா போதும் அப்படி இப்படின்னு ஒரு 100 பேர்த்த கூட்டத்துக்கே இவ்வளோ சிரமப்படுறது எப்படி? 20 ஆண்டு காலம் ஆச்சு. 20 ஆண்டு காலத்தில் ஒரு 100 பேரை நீ இன்னும் கூட்டம் இல்லைன்னா இதை விட ஒரு கேவலமான ஒரு சங்கம் வச்சு எதுக்கு தான் நடத்துகிறாங்கன்றதே தெரியலை. இது நம்ம அடுத்தவங்களை குறை சொல்கிறதுக்கு இல்லை. இதெல்லாம் நீங்கள் வந்து இனம் காணணும். யார் யார் இந்த சமுதாயத்திற்காக உண்மையாக வேலை செய்ய, யார் யாரெல்லாம் இல்லை, இந்த சமுதாயத்திற்காக உண்மையாகவும் இந்த சமுதாயத்தை சாதியை நேசிக்கக்கூடிய உண்மையான ஒற்றை தலைமை வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க அண்ணன் KKS அவர்கள் தலைமை. அவர்கள் பின்னால் நாம் கண்டிப்பாக அனைவரும் ஒன்று திரண்டு பயணித்து இந்த மாநாடினை, இந்த திருவிழாவினை மிகச்சிறப்பாக ஜனவரி 31 யானைமலை ஒத்தக்கடையில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும் என இந்த தீபாவளி திருநாளில் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளி அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி.